ஜனாதிபதி செயலகம் முன்பாக இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட வட்டரக்க விஜித தேரர் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு அனுமதி கோரி கோஷம் எழுப்பினார். இந்நிலையில் அந்த இடத்திற்கு சிங்கள நாவைய அமைப்பின் பொதுச் செயலாளர் மாகல் கந்தை சுதத்த தேரர் வருகை தந்ததால் பதற்றமான சூழல் காணப்பட்டது. எனினும் ஜனாதிபதி செயலக பணியாளர்களுக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் கலகம் விளைவிக்கும் வகையில் செயற்பட்டமை உள்ளிட்ட காரணங்களால் வட்டரக்க விஜித தேரர் கைது செய்யப்பட்டதை அடுத்து நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
මේ දැන් මෙතෙන්ට ඇවිල්ලා මට කතා කරලා ගියේ පොලිසිය ලොකු මහත්තයෙක්. එයා මට කියලා ගියා අපිත් යනවා දැන්. දැන් තව පොඩ්ඩකින් පොදු බල සේනාවේ හාමුදුරුවෝ එයි කියලා. දැක්කද?
இந்த இடத்தில் வந்த போலீசின் உயரதிகாரி தானும் செல்வதால் இன்னும் சற்று நேரத்தில் பொதுபல சேனாவின் தேரர் வருவார் என்று என்னிடம் தெரிவித்தார். கண்டீர்களா? 5 நிமிடத்தில் இந்த இடத்திற்கு வந்ததை கண்டீர்களா? இவர்தான் கூறினார், நான் கூறவில்லை என்று சொல்ல வேண்டாம். இவர்தான் சொன்னார். அதே முன்னால் அமர்ந்திருப்பது ஞானசார தேரர் தான், அவரது பின்னால் மாகல் கந்தே தேரர். இவர்தான் கூறியது. இந்த போலீஸ் அதிகாரியிடம் கேளுங்கள், பொதுபல சேனாவின் தேரர்கள் இங்கு வருவார்கள், வந்த பின்னர் செயலகத்தில் சென்று பேச்சு நடத்த சந்தர்ப்பம் அளிக்கப்படும் என்று அவர் என்னிடம் கூறினார். இன்னும் எடுக்கவே இல்லை. நீங்கள் கூறிய பின்னர் 5 நிமிடத்தில் யார் வந்தது? அந்த போலீசின் சீருடைய கலற்றி ஞானசார தேரருக்கு கொடுங்கள். நீங்கள் கூறியபடி அவர் வந்தார் தானே. எனக்கு வைத்தியசாலைக்கு செல்வதற்கான தேவை கிடையாது. ஜனாதிபதி செயலகத்தின் முன்னால் வந்த குண்டர்கள் என்னை மிரட்டிவிட்டு செல்கின்றனர். போலீசார் அதனை வேடிக்கை பார்த்த வண்ணம் இருக்கின்றனர். பொதுபல சேனாவை 3 முறை இங்கு அழைத்து பேச்சு நடத்தினார்கள். அவர்கள் நாட்டை தீயிட்டு கொளுத்தியவர்கள். ஆனால் நல்லிணக்கம் பற்றி பேசிய எனக்கு இன்னும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை.